Welcome to Foodie Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தோசை இட்லிக்கெல்லாம் நல்லா அருமையான டேஸ்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இட்லிக்கெலாம் சும்மா வச்சா 4 இட்லி என்னங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 2 இட்லி கூட சேர்ந்து உள்ளே போகுன்னா பார்த்துக்கோங்களேன். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை நல்லா வந்து கழுவி குக்கரில் அது கூடவே வந்து காய்கறிகள், உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் வேணுமோ கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு அதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு 3-4 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதுதான் வந்து மெயின் இன்க்ரீடியண்ட் மசாலாஸ். இது வந்து என்னென்னா இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் கொஞ்சம் கருக போடுங்க, கருவேப்பிலையை போடுங்க, அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கணும். அது நல்லா வதக்கிட்டே இருக்குங்க. ஒரு கோல்டன் ப்ரௌன், ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து தக்காளி கொஞ்சம், அதாவது ஒரு அரை தக்காளி, ஒரு கால் தக்காளி அளவுக்கு போதும், ரொம்பலாம் வந்து தேவையில்லை. அதுக்கும் அப்போ வந்து தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கு என்னன்னா தக்காளியும் வெங்காயமும் நம்ம இதுக்கு நிறையா சேர்க்கணுன்னே அவசியம் இல்லை, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தாலே போதும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். நம்ம வதங்கும் போதே தெரியும் ரெண்டும் சேர்ந்து ஒரு கலர் வந்து லிட்டில் பிட்டு வந்து சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, அதையும் போட்டு நல்லா வதக்கணும். இது காரத்துக்கு தான் வந்து நம்ம பச்சை மிளகா போடுறோம், வேறு எதுவுமே நம்ம காரத்துக்கு போட போகிறதில்ல. அதனால் பச்சை மிளகா வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு இஞ்சியோட பச்சை வாசனையும் பச்சை மிளகாலாம் நம்ம போட்டுக்கோம்ல, அதெல்லாம் வந்து அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு இதில் வந்து நம்ம கலருக்காக வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கணும். நம்ம இந்த வதக்கும் போதே தெரியும் இந்த இஞ்சியோட பச்சை வாசனை எப்படி போச்சுன்றது கண்டுபிடிக்கிறதுக்கு வாசனமே வந்து என்ன பண்ணுறது, என்ன சொல்கிறது, வாசனை வந்து வராது. இஞ்சியோட ஸ்மெல்லோ பச்சை மிளகாயோட ஸ்மெல்லோ வந்து வராது. ஒரு 5 நிமிஷம் வதக்குனிங்கன்னா நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இப்போ வந்து நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நம்ம வேக வச்சிருந்த பருப்பு, உருளைக்கிழங்கு, காய்கறிகள்லாம் இருக்குல்ல, அந்த வேக வச்சதை இதோட ஆட் பண்ணிக்கோங்க.
அவன் அங்கே தனியாக நம்ம வேக வச்சு வச்சுருந்துருப்போம். இப்போ இவங்களை வந்து இந்த இதோட ஜோதியில் வந்து ஐக்கியமாக்குறோம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இது கொதிக்கட்டும். நம்ம சைடில் வந்து தேங்காய் வந்து எடுத்துக்கிறோம். ஒரு கையளவுக்கு தேங்காய் எடுத்து அது தேங்காய் பால் எடுத்து இப்போ இங்கே கொதிச்சிட்டு இருக்கான்ல இவன் கூட வந்து இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க. இதுதான் நம்ம செஞ்ச சாம்பார். சாம்பார்னு சொல்ல முடியாது, இதுக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. சொதின்னு சொல்லுவாங்க, சில பேர் கடப்பான்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்குது. ஆனால் வந்து டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து இப்போ தேங்காய் பால் ஊற்றிருக்கனால ரொம்பலாம் கொதிக்க வேண்டாம். லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஃபைனல் டச்சுக்கு கொத்தமல்லி நல்லா தூவி இறக்க வேண்டியதுதான். தேங்காய் பால் அதிகமாக இருக்கனால ஒரு இந்த ரசத்துக்கு நுர கூட்டி வந்து ஒரு கொதி வரும்ல, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், நம்மளோட அட்டகாசமான சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத எனக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் இது மாதிரி நிறையா வீடியோஸ்லாம் பார்க்கறதுக்கு ஃபுட்டி கிச்சன் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.